இன்னும் எவ்வளவு பிரச்சனை தான்டா இந்திய அணிக்கு வரும் அப்படின்ற மாதிரிதான் போயிட்டு இருக்கு. அர்ஷ்தீப் சிங்க்கு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து இன்ஜுரி அப்படின்னாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டிக்கு இன்ஜுரி, இந்த சீசனை விட்டு ரூல்ட் அவுட் ஆகுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு இடியை தூக்கி போட்டிருக்காங்க. இன்னும் எவ்வளவு பேர் தான் வருஷ கட்டி நிக்கிறாங்கன்னு தெரியல இன்ஜுரிக்காக. ஆல்ரெடி பிளேயிங் லெவல்ல பல மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதாவது இந்திய அணி பாத்தீங்கன்னா 23ஆம் தேதி ஃபோர்த் டெஸ்ட்டை வந்து பாத்தீங்கன்னா ஆட இருக்காங்க மான்செஸ்டர்ல. இதுல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்க வாய்ப்பு இல்லை. ஆல்ரெடி 4-1 அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. இருந்தாலுமே பாத்தீங்கன்னா கடைசியில பேய் வந்து நிக்குது அப்படிங்கிற மாதிரி பிளேயிங் லெவல்ல பல மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. இருந்தாலுமே வந்து அதெல்லாம் அதை தாக்கு பிடிச்சி நம்ம ஜெயிச்சிடலாம்டா, பூம்ரா இருக்காரு, ஆகாஷ்தீப் இருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பாசிட்டிவா இருந்தாலுமே கூட பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா பிளேயிங் லெவல்ல இருக்க நிறைய பிளேயருக்கு பாத்தீங்கன்னா இன்ஜுரி ஆச்சு. யாரு கண்ணு பட்டுச்சோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து அணி எதுவும் சூனிய வச்சுட்டாங்களான்னு தெரியவே இல்லை. சொந்த டீமுக்குள்ளே நமக்குள்ளே சூனிய வச்சுட்டு இருக்கோம், அது வேற விஷயம். இருந்தாலுமே பார்க்கும்போது ரிஷப் பண்ட்டுக்கு வந்து இன்ஜுரி ஆச்சு. அவருக்கு பிறகு துருஜூரலை வந்து கொண்டு வந்தோம். அதுக்கப்புறமேட்டு ஆகாஷ் தீப் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு இன்ஜுரி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால சரி அன்சுல் கம்போஜ் உள்ள கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டு வெறும் பிராக்டிஸ்ல தான் விளையாண்டுட்டு இருந்தாரு. ஃபோர்த்து ஃபிஃப்த் டெஸ்ட்ல வந்து சரி ஹர்ஷ்தீப் சிங்கை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துல வந்து இந்திய டீம் இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு இன்ஜுரி ஆச்சு, கையில கட்டு போட்டு தம்பி இப்படி உட்காந்துருக்காப்ல. சரி அவர் தான் போயிட்டாப்ல, வேற யாருப்பா இருப்பாப்பா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆகாஷ் தீப்புக்கு இன்ஜுரி, இப்ப நிதிஷ்குமார் ரெட்டிக்கு இன்ஜுரி, ரிஷப் பண்ட்டும் விளையாடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. என்னடா பிளேயிங் லெவல்ல இருக்க எல்லா பேரும் கையை உடச்சுக்கிட்டு திரியுறீங்க அப்படின்ற மாதிரிதான் இந்திய அணி பொறுத்தளவு போயிட்டு இருக்கு. இல்ல கௌதம் மாம்சேதும் அந்த குரு சிஷ்யன் மாதிரி கையையே உடச்சு விடுறாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இப்ப இந்திய அணி பொறுத்தளவு பல மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பிளேயிங் லெவல்ல இருக்க எல்லா பிளேயரையும் விளையாட வைக்கணும் போல இருக்கு. ஏன்னா 15-20 பேர்த்த எடுத்துட்டு போனோம் அப்படின்னா எல்லாருமே இப்ப டெபியூ ஆகணும், நீ விளையாடுப்பா அப்படின்ற மாதிரிதான் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரிதான் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இந்திய அணி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூம்ரா பொறுத்தளவு முன்னாடியே சொல்லியிருந்தாரு, நான் 3 தான் விளையாடுவேன், நீங்க ஏதோ சூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னனால சரி 2 இதுக்கு யூஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் பிரம்மாஸ்திரம் 1 தான் இருக்கிறது அப்படின்ற மாதிரி பூம்ரா பொறுத்தவரை இன்னும் 1 தான் விளையாடுவாரு. அது ப்ராபப்ளி பாத்தீங்கன்னா ஃபோர்த் டெஸ்ட்ல தான் விளையாடுவாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. வேற வழியே கிடையாது, அவர் விளையாண்டுதான் ஆகணும். 2 டெஸ்டா வந்து ஓவர்களை போட்டு கிளிகளையும் கிழிச்சா அங்குசாமி பாத்தீங்கன்னா மீண்டும் பேக் எண்ட்ல வந்து வரதா இருக்காரு. வேற வழியே கிடையாது, அவரை தான் கொண்டு வந்தே ஆகணும். பிரசித் கிருஷ்ணா தான் மீண்டும் அணியில சேர்க்கப்படுவார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. நிதிஷ்குமாரோட இன்ஜுரி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவரை பொறுத்தளவு விளையாட முடியாது. அதனால இந்த சீசனை விட்டு, அதாவது இந்த ஃபிஃப்த் டெஸ்ட் எதுக்குமே விளையாட மாட்டாரு, ஆனா அவர் ரூல்ட் அவுட் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்ப அர்ஷ்தீப் சிங் அவருக்கும் பாத்தீங்கன்னா இன்ஜுரி, அவருமே விளையாட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதனால வந்து பிளேயிங் லெவன்ல இப்ப என்ன பண்ண போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி சிஎஸ்கேல வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாரு, இந்திய ஏ அணியில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தனால அன்சுல் கம்போஜ் வந்து பாத்தீங்கன்னா டீம்ல எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அவருமே வந்துட்டாரு. அவர் ஸ்ட்ரெயிட்டாவே பாத்தீங்கன்னா இப்ப பிளேயிங் லெவன்ல தான் இறங்கி ஆகணும், வேற வழியே கிடையாது. இப்போதைக்கு இந்திய அணி வந்து பாத்தீங்கன்னா பவுலிங் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஆல்ரவுண்டரா இருந்த நிதிஷ்குமார் ரெட்டி போட்டு கொடுத்துட்டு இருந்தாரு. அவருமே இப்ப இன்ஜுரி அப்படின்றனால அவர் பிளேஸ் வந்து சர்துல் தாகூர் கொண்டு வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணும். இப்ப பவுலிங் அப்படின்னு பார்க்கும்போது பூம்ரா, பிரசித் கிருஷ்ணா, முகமது சிராஜ் இவர்களை நம்பிதான் இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் 2-3 டெஸ்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லைட்டா வீக்கா இருக்க மாதிரி இருக்கு. ஆகாஷ் தீப்பை கரெக்டா கொண்டு வந்தாங்க, வேற லெவல்ல கலக்கி போட்டு கொடுத்தாரு. செம்மையாவே பாத்தீங்கன்னா விக்கெட் டேக்கிங்காவும் இருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து நம்ம யாரெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குல்தீப் வந்து ரொம்ப நாளாவே சொல்லிட்டு இருக்காங்க, இந்த கிரவுண்டை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா ஸ்பின்னுமே சூப்பராகவே இருக்கும், அவரை நீங்க கொண்டு வாங்க கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா பிளேயிங் லெவன்ல அபிமன்யு ஈஸ்வரனா இருக்கட்டும், சாய்க்குன்னு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரியுமே போயிட்டு இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிஷப் பண்ட் விளையாடுவதில் சந்தேகம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதனால துருவ் ஜூரல் வந்து ஸ்ட்ரெயிட்டாவே இறங்கிடுவாரு. கருண் நாயர் நம்மளாடியே சொல்லியிருந்தேன், டொமஸ்டிக்லயும் நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிளேயிங் லெவன்ல 6 இன்னிங்ஸ் மேல இதுக்கு மேல சான்ஸ் கொடுக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னால பாத்தீங்கன்னா அவருக்கு பதிலாக சாய் கொண்டு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. அதனால இப்ப இந்த இன்ஜுரி ஆனாங்கல்ல அந்த பசங்கள்லாம் அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு பிளேயிங் லெவன்ல ஆல்ரெடி இருந்தாங்கல்ல அவங்கள 2-3 பேர்த்த பாத்தீங்கன்னா உள்ள எடுத்து போட போறாங்க. பிரசித் கிருஷ்ணாக்கு மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு கிடைக்க போகுது. நிதிஷ்குமார் ரெட்டிக்கு பார்த்தா ப்ராபப்ளி நிதிஷ்குமார் ரெட்டி இடத்த வந்து அப்படியே மேட்ச் பண்ற மாதிரி ஒரு ஆள் வந்து கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா சர்துல் தாகூர் மட்டும்தான் அவங்க எடுத்துட்டு போனாங்க. அதனால அவர் தான் இது பண்ண முடியும். இந்த இடத்துல ஒரு அக்ஷர் பட்டேலோ இல்ல வேற யாரையோ கூட கொண்டு வந்திருந்தாங்க. இவங்க நிதிஷ்குமார் ரெட்டிக்கு பதிலாக பாத்தீங்கன்னா ஹர்ஷித் ராணாவை தான் இவங்க பிளான் பண்ணுவாங்க. கௌதம் மாம்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சேன். அப்படியே பாத்தீங்கன்னா சர்துல் தாகூர் தான் உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வாஷிங்டன் சுந்தர், அப்புறமேட்டு ஜடு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிடுவாரு. அதனால பாத்தீங்கன்னா பிளேயிங் லெவல்ல நம்மளுக்கு வந்து அச்சுறுத்துற மாதிரி பயமுறுத்துற மாதிரி பாத்தீங்கன்னா முன்னாடி இருந்துச்சு. இப்ப அப்படி ஒன்றும் கிடையாது. இருந்தாலுமே இதை வச்சு ஏதாச்சும் மேனேஜ் பண்ணி தான் ஆகணும். டேய் என்னடா இப்படி டீம் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே பாக்குறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஏன்னா நீங்க வந்து ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே போய் நிறைய பேர் கூவிக்கிட்டு இருந்தாங்க, கத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் நீங்க விட்டுட்டீங்க. இப்போ வந்துட்டு இன்ஜுரி ஆச்சு, ஐயோ கூட்டு போ மறந்துட்டேமே, அவர் இருந்திருந்தா சூரப்புலியா கிழிச்சிருப்பாரான்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இப்போ உட்காந்து அழுங்க அப்படின்ற மாதிரிதான் நிறைய விமர்சகர்கள்ல இருந்து நிறைய பேர் ஃபேன்ஸ்ல இருந்துமே எல்லாமே அதான் சொன்னீங்க, உங்களுக்கு வேணும்டா இது அப்படின்ற மாதிரி நம்ம கமெண்ட்ஸ்ல வரும்போது நான் சொல்லியிருக்கேன், ஏங்க இப்படி சொல்றீங்க, 4க்கு 1ன்னு வர்றது 5க்கு 0 அப்படின்ற மாதிரிலாம் ஏங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் பாத்தீங்கன்னா ஒரு இந்திய அணி ஜெயிக்கணும், எல்லாரும் வந்து சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. வேண்டுமென்றே வந்து சில பேரை டிராப் பண்ணணும் அப்படின்னா இப்படிதான் ஆகும் அப்படின்ற மாதிரிதான் சொல்லப்படுது. நீங்க ஒரு எக்ஸாம்பிள் இந்த இடத்துல நினைச்சு பாருங்களேன், ஒரு ஸ்ரேயஸ் ஐயரோ ஒரு அக்ஷர் பட்டேலோ, ருத்ராஜோ, இன்னும் எக்கச்சக்க பிளேயர். நான் ஒரு 2-3 பிளேயர் எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க உங்களுக்கு தோன்ற பிளேயர்ஸ் எல்லாமே கமெண்ட் பாக்ஸ் சொல்றேன். அதனால எக்கச்சக்க பிளேயர்ஸ் இருக்காங்க. இன்னும் நிறைய யங் டேலண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா இருக்காங்க பவுலிங். அந்த பிச்சை பொறுத்தளவு இப்ப இசாந்த் சர்மாலாம் பாத்தீங்கன்னா எந்த அளவு போட்டார், அவர் வர முடியாது, அவர் போயிட்டார். எப்ப அவர் மாதிரி யாராச்சும் போட முடியுமா? ஒன்லி பூம்ரா தான் கையை உடைக்கிற மாதிரி இருந்து அவரையே நம்பிட்டு இருந்தீங்க. இப்ப முகமது சிராஜா இருக்கட்டும், எல்லாம் நல்லா ஆகாஷ் தீபா இருக்கட்டும், அவரெல்லாம் நல்லாவே பண்ணாரு. இப்ப அன்சுல் கம்போஜ் முன்னாடியே சொல்லியிருந்தோம், முன்னாடியே அவரை கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோம். பிரசித் கிருஷ்ணாக்கு பதிலாக நல்லாவே அவர் பண்ணியிருப்பாரு அப்படின்ற மாதிரி சொன்னோம். இப்ப காலம் போன கடைசியில கண்ணு போன பிறகு இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிளேயிங் லெவல்ல பல மாற்றங்களை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா நீங்க எதிர்பாராத, நான் ஒரு பிளேயிங் லெவன் சொல்றேன், அதுக்கு மேல வேற லெவல்ல தான் நீங்க கண்டிப்பாவே பிளேயிங் லெவனை வந்து எதிர்பார்க்க முடியும். ஏன்னா பல பேத்துக்கு இன்ஜுரி, யாரு விளையாடுவா யாரு விளையாட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் மாம்ஸ்கே தெரியுது. இவன் யாரா உள்ள போறான், அண்ணே அவனுக்கு பதிலா ரீப்ளேஸ்மெண்ட் இவன் தானே அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா யாரு வேணா உள்ள இறங்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ரிஷப் பண்டுக்கு பதிலாக துருவ் ஜுரல், பிரசித் கிருஷ்ணா, இப்ப நிதிஷ்குமார் ரெட்டி, சர்துல் தாகூர், அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அன்சுல் கம்போஜ், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எக்கச்சக்க பேர் வந்து இறங்கலாம். டெபியூ நிறைய பேர் ஆகலாம். அந்த மாதிரி ஏகப்பட்ட மாற்றங்களோட பாத்தீங்கன்னா நம்ம ஃபோர்த் டெஸ்ட் எதிர்பார்க்கலாம். ஜெயிப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா டாஸ் ஜெயிச்சோன்னே நம்ம வந்து பவுல் பண்ணலாம் கூடாது, பேட்டிங் சொல்லிட்டு இறங்கிடணும். அந்த தேர்டு ஃபோர்த்து ஸ்லாட்டுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஓப்பனிங்ல வந்து இறங்குறாங்களா. அப்ப கேஎல் நல்லா தான் பண்றாரு. கொஞ்சம் பொறுப்புடன் பாத்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஆடணும். ஏன்னா போன இன்னிங்ஸ்ல வந்து சரியா பர்ஃபார்ம் பண்ணல. டாப் ஆர்டர் நல்லா பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பின்னாடி வரவங்க ஓரளவு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கலாம். டாப் ஆர்டரே டாப்பு கலண்டுருச்சு அப்படின்னா மற்றவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆல்ரவுண்டர் அப்படின்ற ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு குறை இருக்கதான் செய்யுது. ஏன்னா இப்போ ஒரு ஹர்திக் பாண்டியா மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்த கான்ட்ரிபியூட் பண்றது ரொம்பவே கம்மியா இருக்கு. அதை என்ன பண்ண போறாங்க, எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் இந்திய அணி ஏற்படுத்த போறாங்க. அது மட்டும் இல்லாம இங்கிலாந்து அணியை பொறுத்தளவு ஜேக்கப் பெத்தலா இருக்கட்டும், வசீர்க்கு பதிலாக களம் இறக்க இருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரு சில சேஞ்சஸோட வர போறாங்க. அதான் டஃப் ஃபைட்டா இருக்கும் கண்டிப்பாவே இந்த ஃபோர்த் டெஸ்ட்டை பொறுத்தளவு. யாரெல்லாம் இறங்க வாய்ப்பு இருக்கு, என்ன நடக்க போகுது, எல்லாத்தையுமே நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.